புரட்சியோட நமக்கு அதுக்கு மேல புரட்சி நடந்ததாகவே நமக்கு வரலாறு இல்லை, தெரியல. அதுக்கு மேல பயங்கரமான புரட்சி நடந்தது. அந்த புரட்சிக்கு பேர் RIN mutiny, Royal Indian Navy, கப்பற்படை எழுச்சி. அது நடைபெற்றது 1946. 1946 பம்பாயிலே தாழ்வார் என்று சொல்லக்கூடிய இடத்திலே கடலில் மிதந்து கொண்டிருக்கின்ற அந்த கப்பல், யார் போராடினார்கள்? கட்சியைச் சேர்ந்தவர்களா? இல்லை. விடுதலை போராட்ட வீரர்களா? இல்லை. அல்லது நேரு, நேதாஜி போன்றவர்களை ஏதாவது குரல் கொடுத்தார்களா? இல்லவே இல்லை. ஆனால் சிப்பாய்கள் கிளர்ந்தெழுந்தார்கள். அந்த தாழ்வார் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பல், கடலிலே மிதந்து கொண்டிருக்கிற பம்பாய் துறைமுகத்தில் இருக்கிற கப்பலில் யூனியன் ஜாக் கொடி பறந்து கொண்டிருந்தது. முதல் வேலை என்ன செஞ்சாங்க தெரியுமா? இவங்க யாரும் அரசியல்காரங்க கிடையாது. முதலில் அந்த கொடியை, யூனியன் ஜாக் கொடி, பிரிட்டிஷ் ஆதிபத்தியத்தினுடைய கொடியை கீழே இறக்கினார்கள் கப்பல் இருந்து. அப்பெல்லாம் அந்த கொடியை கீழே இறக்கிறதுக்கு எவ்வளவு துணிச்சல் வேண்டும். சாவதற்கு தயாரான பிறகுதான் கொடியை இறக்க முடியும். நூற்றுக்கணக்கான சிப்பாய்கள் சாவதற்கு தயாரான பிறகு கொடியை இறக்கினார்கள். கொடியை இறக்கினால் அது செய்தி அல்ல. அதற்கு பிறகு அந்த கொடி இறக்கப்பட்ட பிறகு மூன்று கொடியை ஏற்றினார்கள். இதை வரலாற்றை சொல்ல வேண்டும். வரலாற்றை பாதியில் நிறுத்தக்கூடாது. அந்த மூன்று கொடியில் முதல் கொடி மூவர்ண கொடி, கதர் கொடி, காங்கிரஸ் கட்சியினுடைய கொடி, பட்டொலி வீசி பறந்தது. அது ஏற்றியவர் யார்? அந்த கட்சியை சேர்ந்தவரா? அந்த கட்சி ஊழியரா? இல்லை, சிப்பாய். ஆங்கிலேயரிடத்திலே கை நீட்டி சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற நல்ல பயிற்சி பெற்ற கப்பற்படை சிப்பாய் அவர்தான் மூவர்ண காங்கிரஸ் கொடியை ஏற்றினார். அடுத்தது பொன் அரிவாளும் சுத்தியலும் போட்டிருக்கிற சிவப்பு கொடியாக இருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய கொடியை ஏற்றினார். மூன்றாவது கொடியை, அதாவது பிறையும் நட்சத்திரம் இருக்கிற பச்சை கொடியாக இருக்கிற இந்திய தேசிய முஸ்லிம் லீக்கினுடைய கொடியை ஏற்றினார். நான் அருமை பெரியோர்களே, நான் வரலாற்றில் ஒரு வரி கூட மாற்றாமல், சேர்க்காமல், கழிக்காமல் நான் சொல்கிறேன். இந்த மூன்று கொடிகளை ஏற்றினார் என்றால் என்ன அர்த்தம்? மூன்று கொடியை சேர்ந்தவர்கள் இங்கு யாரும் இல்லை. இஸ்லாமியனா அந்த இஸ்லாமிய கொடி ஏற்றினான்? ஒரு செங்கொடிக்காரன் கம்யூனிஸ்டா ஒரு செங்கொடியை ஏற்றினான்? காங்கிரஸ் கட்சியில் போல மகாத்மா காந்திக்கு ஜெய் என்று சொன்னவனா அந்த காங்கிரஸ் கொடி ஏற்றினான்? இல்லை. இந்திய விடுதலை போராட்டம் என்றால் இந்த மூன்று இயக்கங்கள் தான் அந்த காலத்தில் செய்து கொண்டிருந்தன. அதை பிரதிபலிச்சு ஏற்றினான்.
அதற்கு பின் வரலாற்று ஆசிரியர்கள் சொன்னார்கள், இதுதான் 1946 நடைபெற்ற லட்சோப லட்சம் படை வீரர்களும் தொழிலாளர்களும் ஒன்றிணைந்து நடத்திய அந்த RIN mutiny என்று சொல்லக்கூடிய கப்பற்படை எழுச்சி தான் வெள்ளை ஏகாதிபத்தியத்தினுடைய அந்த மிகப்பெரிய அந்த சாம்ராஜ்யத்திற்கு சாவுமணி அடித்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பின்னர் எழுதினார். அங்குதான் அச்சப்பட்டான். ஏனென்றால் நம்முடைய படை வீரர்களை நம்மை விட்டு போய்விட்டார்கள், நம்முடைய எதிரியின் கொடி ஏற்றுகிறார்கள், நம் கொடி இறக்குகிறார்கள். இதெல்லாம் வரலாறு, விடுதலை போராட்ட வரலாறு. ஆகவே அனைத்து மதங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுவது போல இந்தியா யாருக்கும் தனிப்பட்ட மனிதனுக்கு சொந்தமானதல்ல. It is secular socialist democratic republic. இது அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது. 1947 சுதந்திரம், 1950 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அறிவிக்கப்பட்ட நாள். 1952 முதல் பொது தேர்தல். அப்படி என்றால் இது வந்து செக்குலர், நாம் அனைவருக்கும் சொந்தமானது என்று சட்டம் சொல்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியா பூராவிலும் இருந்து ஏறத்தாழ 300 அறிஞர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், அத்தனை மத நம்பிக்கை உள்ளவர்கள், மத நம்பிக்கை அற்றவர்கள், அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய சட்ட ஞானிகள், இவர்களெல்லாம் சேர்ந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலே அந்த வரைவு குழு என்று ஏற்படுத்தி விவாதித்து விவாதித்து 3 ஆண்டு காலம் விவாதித்த பிறகுதான் ஒரு சிற்பம் போல் செதுக்கப்பட்டதானே இந்திய தேசிய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டம் சொல்லுகிறது நாம் அத்தனை பேரும் ஒன்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும், யாரும் பகை பாராட்டக்கூடாது என்று சொல்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் வரலாறு இருந்தாலும் அந்த சட்டம் சொல்லுகிறது என்பதற்காக மட்டுமல்ல, சம்பிரதாயம் சொல்கிறது என்பதற்காக மட்டுமல்ல. இப்ப நான் வர்ற வழியில நிறைவு பகுதிக்கு வந்து விடலாம். நான் ஆசைப்பட்டல்ல, அவர்கள் பேச வேண்டும் என்பதையும் அதை நான் கேட்க என்பதற்காக ஆசைப்பட்டு நான் நிறைவு பகுதிக்கு வர துடிக்கிறேன். நான் வருகிற வழியில் வாகனத்திலே வந்து கொண்டிருந்த போது வரலாற்றில் நான் வாசித்தது, அழுத்தமாக வாசித்தது, அதற்கு நாம் இந்த மேடையிலே யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் கல்வெட்டறிஞர் புலவர் சே ராசு அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இஸ்லாமிய வரலாற்று ஆவணங்களை ஒரு நல்லிணக்க ஆவணமாக தொகுத்து கொடுத்தவர் கல்வெட்டறிஞர் புலவர் சே ராசு. அதுவரை அப்படிப்பட்ட ஒரு ஆவணம் வெளியிடப்படவில்லை. அந்த புலவர் சே ராசு ஈரோட்டைச் சேர்ந்தவர் என்பதும், அவர் எனக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு தகப்பன் போல, ஒரு ஆசானை போல, ஒரு ஆசிரியரை போல நான் நேசிக்கிற ஒரு மனிதர் சமீபத்திலே மறைந்து போய்விட்டார். அவர் 150க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறார். அதில் ஒன்றுதான் இஸ்லாமிய வரலாற்று ஆவணம் என்பது. அதிலே வாசித்தால் அதிலே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அம்சம் இருக்கிறது.
அவர் எழுதியிருந்தார். நான் ஏற்கனவே எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பே அதை நான் வாசித்திருக்கிறேன், அதை புரிந்திருக்கிறேன். இருந்தாலும் ஒன்றை எழுதியிருந்தார். காஞ்சி கோவிலுக்கு பக்கத்தில், இப்போ நான் இதுவரைக்கும் பேசிக் கொண்டிருந்ததெல்லாம் தேசிய சர்வதேச பெரும் பிரச்சனையாக இருந்தாலும் நிறைவாக சத்தியமங்கலத்தில் நாம் கூடியிருக்கிறோம். இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் சகோதரத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும் இந்த பகுதியிலே. எந்த நிலையிலும் அன்பு, தோழமை, சகோதரத்துவம், மனிதனை மனிதன் மதித்தல், மற்றதெல்லாம் அப்புறம், அரசியல் அப்புறம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அப்புறம். முதல்ல மனிதன் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். கொஞ்ச காலம் தான் நாம் வாழப்போகிறோம் என்பதில் யாருக்காவது சந்தேகம் உண்டா? இல்லை, இருக்கவே முடியாது. அது ஜவஹர்லால் நேரு ஆனாலும், மகாத்மா காந்தி ஆனாலும், அல்லது உலகத்தின் பெரும் போப்பாண்டவரே ஆனாலும் மறைவு என்பது நிச்சயம். அது மிக விரைவில் மறைவு நிச்சயம். அது 50 ஆண்டுகள் 70 ஆண்டுகள் என்பதை தவிர அதற்கு மேல் நீட்டிக்க முடியாது. மீறி நீட்டித்தால் 100 ஆண்டு தான், அதற்கு மேல் முடியாது என்பது உலகத்துக்கு தெரிந்ததுதானே. இப்ப நாம் வாழ்ந்து முடித்து விட்டோம் 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் என்றால் இன்னும் கொஞ்சம் தானே வாழ்க்கை இருக்கிறது. எஞ்சி இருக்கிற வாழ்க்கையை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பிறரோடு கொஞ்சி கூலாவி வாழ்ந்து கொண்டிருப்பதை தவிர வேறு என்ன வேலை நமக்கு? எதுக்கு பகை பாராட்ட வேண்டும்? நான் கேட்கிறேன், நம் குடும்பத்தில் நம் உறவினர்கள், சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், மாமா பையன் என்று யாராவது இருப்பார்கள் நம் குடும்பத்தில். அவர்களிடத்திலே ஒரு 4 தலைமுறைக்கு முன்பு ஏதோ ஒரு காரணத்திற்காக, சின்ன காரணத்திற்காக பகை ஏற்பட்டிருக்கும். அந்த பகையில் ஒரு பக்கம் அவருக்கு நியாயம் இருந்திருக்கலாம், அல்லது இந்த பக்கம் நியாயம் இருந்திருக்கலாம். நான் உங்களை கேட்கிறேன், நானும் ஒரு ஈரோட்டு பக்கத்திலே ஒரு கிராமத்திலே பிறந்தவன் தான். இப்போது ஈரோட்டு நகர பகுதியிலே அந்த கிராமம் வந்து விட்டது. கிராமம் ஒன்றும் நகர்ந்து வரவில்லை, நகரம் நகர்ந்து வந்து விட்டது கிராமத்தை நோக்கி. அது நகரமாகிவிட்டது. அப்ப எனக்கு அந்த கிராம கலாச்சாரம் பண்பாடு எத்தனையும் எனக்கு தெரிகிறது அல்லவா? அப்படி என்றால் ஒரு 2 தலைமுறைக்கு பிறகு, 3 தலைமுறைக்கு பிறகு நாம் அவர்கள் வீட்டுக்கு திருமணத்துக்கு செல்வதில்லை, அவர்கள் நம் வீடுகளுக்கு ஏதாவது விசேஷத்துக்கு வருவதில்லை. பேரனுக்கு, கொள்ளு பேரனுக்கு காரணமே தெரியாது. அவன் அப்பாவிடம் கேட்பான், என்ன காரணத்துக்காக நாம் அந்த கல்யாணத்துக்கு போகல? அவங்க முக்கியமான சொந்தக்காரங்க நீங்க சொல்றீங்க, ஆனா கல்யாணத்துக்கு போகலையே, கல்யாணம் விமர்சையா நடந்தது, கல்யாணத்துக்கு போனவங்களே என்கிட்ட வந்து சொல்றாங்களே, அவங்க நம்ம சொந்தக்காரங்க சொல்றீங்க, நாம ஏன் போகலை என்றால் தந்தைக்கும் காரணம் தெரியவில்லை. 3 தலைமுறையா போறதில்லப்பா, அது வேணா எனக்கு தெரியும், ஏன் போறதில்லை அது தெரியாது. ஏன்னா கொஞ்ச காலம் ஆயிருச்சுன்னா, அதிக காலம் ஆகிவிட்டால் நாம் அத்தனையும் நினைவு வைத்துக் கொள்வதில்லை. நம்முடைய பெரியவர்கள் அத்தனை பேரும் ஆவணமாக எழுதிவிட்டு போகவில்லை, போகவில்லை அவர்கள், நானும் போகவில்லை, நான் போகவில்லை, என் மகன் போகவில்லை. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். உண்மையாக காரணம் தெரிகிறது, காரணம் தெரிகிறது. ஏன்னா அவர் ஒரு பெரிய வித்தியாசமான ஆள், ஒரு ஆள் காரணத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டார். ரைட், ஓகே, காரணம் தெரிகிறது. ஏன் முப்பாட்டன் போகவில்லை அந்த கல்யாணத்திற்கு, அன்றிலிருந்து உறவு விட்டு போய்விட்டது, அது தெரிகிறது.
ஆனால் அது யார் தப்பு? 3 தலைமுறைக்கு முன்னாடி அதுவும் தெரிகிறது, அவர் தான் தப்பு. அந்த பக்கம் ஆப்போசிட் சைடு தான் தப்பு, அதுவும் தெரிகிறது. அல்லது இந்த பக்கம் தான் தப்பு, அதுவும் தெரிகிறது. எந்த தப்பு யார் மேல தப்பு என்று தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா வரலாற்று எழுதி வச்சுட்டு போயாச்சு முப்பாட்டன். நான் கேட்கிறேன், முப்பாட்டன் ஒரு வேளை தவறு செய்திருந்தால் அந்த தவறு உண்மையானது என்று ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டால், ஒன்னும் தெரியாத அப்பாவியாக இருக்கிற கொள்ளு பேரனுக்கு பேரனாக இருக்கிற அவன் பாதிக்கப்பட வேண்டுமா என்று நான் கேட்கிறேன். ஒருவேளை உண்மையாக இருந்தால் கூட நான் சொல்கிறேன். ஆனால் இப்ப சொல்லப்பட்ட கதைகளில் 100க்கு 90% உண்மையான கதைகள் அல்ல. ஒருவேளை உண்மை இருந்தாலும் கூட நான் கேட்கிறேன். நான் ஏதோ சொற்பொழிவாற்ற என்பதற்காக சொல்லவில்லை, மனத்திலே தோன்றுகிறது நான் கேட்கிறேன். நான் இதையெல்லாம் பேசலாம் என்று சிந்தித்து விட்டு மறவில்லை. நம்முடைய அப்பன் பாட்டன் இருக்கிறார் என்றால், ஒருவேளை இல்லை என்றால் கொஞ்சம் பேசுவோம், இப்படி செய்திருக்கிறார்களாமாம், நாம் இனிமேல் இப்படி வேண்டாம், சந்தோஷமாக இருக்கலாம், இவ்வளவுதானே. காரணமே தெரியாமல் பகை எதற்கு? அப்படி காரணமே இருந்தாலும் வேறொருவன் தவறு செய்திருந்தால், தவறு செய்தவன் இறந்து போய் 300 ஆண்டுகள் ஆயிற்று. எந்த தவறும் செய்யாத கொல்லு பேரன் என்ன செய்தான்? இதானே கேள்வி. நான் வருகிற வழியிலே இந்த புலவர் ராசு எழுதின ஒரு கட்டுரையை படிச்சிருந்தேன். அது என்னன்னா, இந்த காஞ்சி கோயில் பக்கத்தில் ராவுத்தம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கிறது. அதுக்கு இஸ்லாமியர்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இஸ்லாமியர்கள் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறார்களா? இல்லை. இதை நான் புலவர் ராசு எழுதின அந்த ஆய்வு கட்டுரையிலே வாசித்து விட்டு காஞ்சி கோயிலை சேர்ந்த ஒரு நண்பர், அவருக்கு நான் வருகிற வழியிலே, வாகனத்தில் வருகிற வழியிலே தொலைபேசியில் தொடர்புகிறேன். ஐயா, இந்த காஞ்சி கோயிலை பற்றி ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு நான் வாசித்திருக்கிறேன். இந்த ராவுத்தவையா கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது, அதுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதாக ஆய்வாளர் எழுதியிருக்கிறார்கள். ஆய்வாளர் நீங்களும், நான் யாரை கேட்டேன்னா அவரும் BA history, அப்புறம் வழக்கறிஞர், நம்ம CM Thulasimani என்பது அவரது பெயர். நான் அவரை கேட்டுட்டு, ஐயா நீங்களும் வழக்கறிஞர், நீங்களும் வந்து முக்கியமான வரலாற்று BA history படித்தவர், அந்த ஊருக்காரரு, இது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். கேள்விப்பட்டது நல்லா தெரியுமேன்னாரு. அது என்ன ராவுத்தருங்கிறது என்ன இஸ்லாமியரான்னு கேட்டேன். ஆமாம், சந்தேகமே இல்லை, இஸ்லாமியர் பேர் தான். இப்போ இஸ்லாமியர் யாராவது அந்த கோயிலுக்கு வராங்களான்னு? அதான் கோயிலுக்கெல்லாம் அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ இஸ்லாமியர் பேருங்கிறத ஒத்துக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா? நல்லா தெரியும், எங்கள் சொந்தக்காரங்க தான் அவங்கெல்லாம் அப்படின்னு சொன்னார் அவர். இல்லைங்க இப்படி சொல்றீங்க? ஆமாம், கொங்கு வேளாளர் என்ற ஒரு சாதியில் கண்ணன்குளம் என்ற ஒரு குளம் இருக்கிறது. அந்த கண்ணன் குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு குலசாமி, அதாவது அவருடைய குலசாமியே ராவுத்தர் கோயில் தான் என்று சொன்னது எனக்கு ஆச்சரியம் இல்லை. உடனே நான் கேட்டேன், நீங்க காஞ்சி கோயில் பக்கத்தில் ஒரு கிராமத்திலே வாழ்கிறீர்கள், இவன் கிராமம் அவரும் கிராமம் சின்னியம்பாளையம். நிறைய பேர் ராவுத்தம்மன், ராவுத்தப்பன், பொண்ணு பொம்மனை பொண்ணா இருந்தா ராவுத்தம்மா என்றெல்லாம் பெயர் வைத்திருக்கிறார்கள் சொல்கிறார்களே, இது எழுதியிருக்கிறதே உண்மையான உண்மையா? எங்கள் ஊரில் 4 நாளைக்கு முன்ன பேசிக் கொண்டிருந்தோம். எங்க கிராமத்திலே இப்போது 7 பேர்த்துடைய பேர் ராவுத்தப்பன் ராவுத்தம்மன் இருக்கிறது. இப்போ தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. அவர் இஸ்லாமியர் தான் என்று எங்களுக்கு தெரியும், ஆனால் அவர் தான் எங்களுக்கு குலதெய்வம் என்று ஈரோட்டில் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த கண்ணன் குலத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் குலதெய்வனே ராவுத்தப்பன் என்று சொல்லுகிறார்களே, இது போன்ற எத்தனை செய்திகள் வேண்டும் உங்களுக்கு? ஆதாரபூர்வமான செய்திகள். நான் கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம், கிறிஸ்துவர்கள் உங்களுக்கு தெரியும், ஈரோடுனா உங்களுக்கு தெரியும், சென்னைனா மவுண்ட் ரோடு, ஈரோடுனா பிரஃப் ரோடு. அந்த பிரஃப் யாரு? பிரஃப் என்பவர் ஈரோடுல சேர்மனா இருந்தவர் 1904ஆம் ஆண்டு. சும்மா ஏதோ மத போதகர் மட்டுமல்ல, ஈரோடுல நகராட்சி தலைவராக இருந்தவர். அவரு தான் 1915 ஈரோடுல ரொம்ப பெரிய நோய் வந்து விட்டது, வந்தெல்லாம் எல்லாம் செத்து மடிகிறார் என்பதற்காக தன் பங்களாக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் கட்டினார். ஹாஸ்பிட்டல் கட்டுற போது பெரிய அக்ரஹாரத்தில் ஈரோட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த பெண்கள்லாம் செத்து மடிந்து கொண்டிருந்தார்கள். பாயில வந்து படுத்தாங்க, செத்ததை பார்த்தாரு. உடனே என்ன செஞ்சார் தெரியுமா? ஹால்டா என்று சொல்லக்கூடிய வேலூரில் இருந்து ஒரு லேடி டாக்டரை, ஏன்னா இஸ்லாமிய பெண்மணி, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாம சாகராங்கிறக்காக ஒரு பெண்மணியை 1915 கூட்டு வந்து ஈரோட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் பெருசா கட்டி ஒரு கிறிஸ்துவ பாதிரியர் ஆந்தோனி வாட்சன் பிரஃப், அவர் பேர் தான் பிரஃப் ரோடு, சேர்மனா இருந்தவர். அவர் 15ஆம் ஆண்டு கட்டி முடிச்ச பிறகு அந்த ஆஸ்பத்திரிக்கு என்ன பேர் வச்சார் தெரியுங்களா? கோஷா ஆஸ்பத்திரின்னு. எனக்கே தெரியாது, நான் சின்ன குழந்தையிலிருந்து எனக்கு தெரியும் கோஷா ஆஸ்பத்திரி, கோஷா ஆஸ்பத்திரி, அந்த கோஷா ஆஸ்பத்திரின்னு எனக்கு தெரியாது. கோஷா ஆஸ்பத்திரி, கோஷா ஆஸ்பத்திரின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏழை ஜனங்கள் கூட எல்லாருக்கும் தெரியும் கோஷா ஆஸ்பத்திரினா. எந்த குழந்தை வந்தாலும் கோஷா ஆஸ்பத்திரியில் தான். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கூட லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு 10 ரூபா, அங்க அதுவும் கிடையாது என்ற அருமையான சேவை செய்த அந்த பிரஃப் ஒரு லேடி டாக்டரை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை அந்த காலத்திலே பாதுகாத்து வைத்து கோஷா ஆஸ்பத்திரி என்ற அந்த ஆஸ்பத்திரிக்கே பெயரிட்டார் ஒரு கிறிஸ்துவ பாதிரியர், இஸ்லாமிய பெயர் வைத்து கோஷா போட்ட பெண்களுக்கான ஆஸ்பத்திரி என்று. 1961 வரை அந்த ஆஸ்பத்திரியின் பெயர் கோஷா ஆஸ்பத்திரி தான். அதுக்கு பிறகு சிஎஸ்ஐ ஆஸ்பத்திரி என்று ஆண்களும் பெண்களும் எல்லாருக்குமான மருத்துவமனையாக மாறிய பிறகு அதற்கு பெரிய மருத்துவமனையாக வச்சு சிஎஸ்ஐ மருத்துவமனை என்று இப்போதும் இருந்தார்கள். மத வேறுபாடு பாராட்டவில்லை. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்றெல்லாம் வேறுபாடு இல்லை. நாம் அனைவரும் மகிழ்வோடு வாழ்ந்தோம். சத்தியமங்கலம் பகுதிகளும் எனக்கு நேரம் முடிந்து விட்டதாக நானே நினைத்துக் கொண்டதால் நான் நிறைவு பகுதிக்கு வருகிறேன். இந்த கூட்டம் இப்போது நான் பார்க்கிறேன், ஏறத்தாழ அரங்கு நிரம்பி இருக்கிறது.
நாம் ஒன்றும் சாதித்து விடப் போவதில்லை, பகை பாராட்டி சாதித்து விடப் போவதில்லை. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே பாரதி சொன்னான். சாதி மதங்களை பாரோம், உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினர் ஆயின் வேதியர் ஆயினும் ஒன்றே, அன்று வேறு குலத்தினர் ஆயினும் ஒன்றே என்று சொன்னான். ஜாதி சண்டை போச்சோ, உங்கள் சமய சண்டை போச்சோ, நீதி சொல்ல வந்தாய் கண்மை நிற்கோனாது போடா சொன்னது யார்? பாரதி. சாதி சண்டை போச்சோ, உங்கள் சமய சண்டை போச்சோ, நீதி சொல்ல வந்தாய் கண்ம நிற்கோனாது போடா, நீ ஜாதி சண்டையும் மத சண்டையும் போட்டு இருக்க, நீ மனுஷனடா பாரதி சொன்னான். பாரதிதாசன் சொன்னான். இன்னொன்று, நம்முடைய மண், இந்த தமிழ் மண், குறிப்பா நான் சொல்ல விரும்புறேன், இந்த தமிழ் மண் ஒரு மகிழ்ச்சிகரமான மண், அனைவரையும் ஏற்கிற விசாலமான மனது படைத்த மண். இல்லை என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருந்தகை எங்காவது ஒரு இடத்துல அந்த காலத்துல மன்னர் பேரை சொல்லாம ஒருத்தன் கவிதை எழுதிட முடியாது. ஏதாவது முடிகிற இடத்துலயாவது ஒரு மன்னர், ராஜ, சோழன், எவனோ ஒருத்தன் பேரை போடணும், ஒரு வார்த்தை மறைமுகமாவது போடணும். ஒரு மன்னன் பேராவது மறைமுகமா வள்ளுவனுடைய 1330 குறள் இருக்குதா? இல்ல. மன்னனை பற்றி மறைமுகமாக சொல்லாத ஒரு பேர் இலக்கியம் தோன்றிய இடம் இதுதான். சரி, அவன் பிறந்தப்ப மதமன்னன் பெயர் எழுத போகிறான். மன்னன் பெயரும் இல்லை, கடவுள் பெயரும் இல்லை. வள்ளுவன் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், அதுல சந்தேகமே இல்லை. சில பேர் அதை கூட இல்லைங்கிறான், அதெல்லாம் இல்லை, அவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர், இறை நம்பிக்கை உள்ளவர் திருவள்ளுவர். இது யாராவது சொன்னாங்கன்னா நான் வரலாற்றை வளைக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, 1000 விளக்கத்தை படிச்சுட்டோம். இல்ல இல்ல, அது வந்து பகவான் என்று எதை சொல்லுகிறது, எதை சொன்னாலும் வேண்டாம், அவன் இறை நம்பிக்கை உள்ளவன். மனத்துக்கள் மாசிலநாதன் அனைத்தரன் ஆகல நேர பர. அவன் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, இந்த ஆராய்ச்சி பண்ணி சொன்னாங்களே அதையும் படிச்சு பார்த்த பிறகு என்னுடைய முடிவு, அவன் அசைக்க முடியாத கடவுள் நம்பிக்கை உள்ளவன். ஆனால் எங்காவது இடத்தில் எந்த கடவுளை நான் நம்புகிறேன் என்று கடவுள் பெயரை சொன்னானா? அப்ப கடவுளுக்கு பெயரே இல்லையா? அந்த அவன் வாழ்ந்த காலத்தில் கடவுளுக்கு பெயர் இல்லையா? அவன் வாழ்ந்து முடிஞ்சு செத்து முடிஞ்ச பிறகுதான் கடவுளுக்கு பெயர் வைத்தார்களா? பெயர் இருந்தது, அவனுக்கும் தெரியும். ஆனால் நான் அந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவனே தவிர இந்த மதத்துக்கு சொந்தக்காரன், இந்த சாதிக்கு சொந்தக்காரன், எங்காவது இடத்தில் சாதி பெயர் இருக்கிறதா? சரி, அதெல்லாம் வேண்டாம். தமிழ் என்ற சொல் இருக்கிறதா? தமிழ் என்ற சொல் திருக்குறள் இருக்கிறதா? இல்லவே இல்லை. பெரியோர்களை நீங்க போய் ஆராய்ச்சியே பண்ண வேண்டாம். பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் படிச்சு புடிச்சு தமிழ் என்ற சொல் இல்லை, தமிழ்நாடு என்ற சொல் இல்லை, தமிழகம் என்ற சொல் இல்லை, தமிழ் கூறும் நல்லுலகு என்ற சொல் இல்லை. ஆனா தமிழ் என்பதற்கே இப்போது மகுடமே திருவள்ளுவன் தானே.
தமிழன் என்பதற்கு அடையாளமே திருவள்ளுவன் தானே. தமிழன் என்று சொல் கூட வரக்கூடாது, தேவையில்லை, குறுகிய சிந்தனை வேண்டாம், உலகத்திற்கானவன் நான் என்று உரைத்த வள்ளுவ பெருந்தகை பிறந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என் சாதி உன் சாதி, என் மதம் உன் மதம் என்று எவனாவது பேசிக் கொண்டிருந்தால் அது பகுத்தறிவுக்கல்ல, சாதாரண அறிவுக்கே பொருத்தமாகும். ஓரிரை கோட்பாடு, இறைவன் ஒருவன் உண்டு, அவன் எந்த சாதி எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் அவன் மக்களை காப்பாற்றட்டும் என்று மக்களை அடிப்படையாக வைத்து, மானுடத்தை அடிப்படையாக வைத்து வந்த இலக்கியம் தான் திருக்குறள். 2000 ஆண்டுகள் முன்பு தோன்றிய சங்கத்தமிழிலும் எந்த சார்பும் இல்லை. அந்த மண்ணில் நாம் பிறந்திருக்கிறோம். ஆகவே அவரவர்கள் அவரவர் மதத்தை பின்பற்றுவதற்கு 100% உரிமை உண்டு. நான் மதமே வேண்டாம் என்பது எனது வாதம் அல்ல. அப்படி என்றால் நான் விவேகானந்தரை பற்றி நான் ஏன் எழுத வேண்டும்? இதே சத்தியமங்கலத்தில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு என்னை அழைத்தார்கள் நபிகள் நாயக விழாவிலே பேசுவதற்கு. அழைத்தவர்கள் யாராவது இங்கு இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. நபிகள் நாயகம் விழாவிலே பேசுவதற்கு அழைத்தவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அநேகமாக 10 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என்று கருதுகிறேன். நான் வந்தேன், பேசினேன். அதே சமயத்தில் செங்காவி சிங்கம் வீரத்துறை விவேகானந்தருடைய அந்த விழா சிக்காகோ சொற்பொழிவை பற்றி பேச வேண்டும் என்று திருச்சியிலே என்னை அழைத்தார்கள் ஒரு கல்லூரியிலே. நான் சென்று பேசினேன். விவேகானந்தர் மனிதத்தை பற்றி என்ன சொன்னார், நபிகள் நாயகம் மனிதனை பற்றி என்ன சொல்கிறார் என்று எல்லா அறிஞர்களிடம் இருக்கிற நல்ல கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை எடுத்துக்கொண்டு, அதில் இருக்கிற உடன்பாடான கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அடுத்த தலைமுறையை தரம் உயர்த்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டுமே தவிர, அதில் எங்காவது ஒரு விஷயம் கிடைக்குமா ஒரு வரி என்று தேடி அலைகிற அந்த குறுகிய மனப்பான்மை கூடாது. நான் நிறைவாக சொல்லி முடிக்கிறேன், ஒரு வரியிலே சொல்லி முடிக்கிறேன். ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நிறைவாக சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். பழைய செய்திகளை சொல்வதை விட, வரலாற்றை சொல்வதை விட நான் அனுபவித்த ஒரே ஒரு செய்தியை நிறைவாக சொல்கிறேன். ஒரு 13 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ ராமகிருஷ்ண விஜயம் என்று ஒரு இதழ் வருகிறது. உங்களுக்கு தெரியும், ராமகிருஷ்ண மடத்தில் இருந்து வருகிறது. அது எனக்கு, நான் வாசிப்பவன், எல்லா மதங்களை சார்ந்ததையும் வாசிக்கிறேன், அதையும் வாசிக்கிறேன். அதிலே ஒரு கட்டுரை வந்தது. அந்த கட்டுரை வங்காளத்தைச் சேர்ந்த, கல்கத்தாவை சேர்ந்த ஒரு இளைஞன், 18 வயசு இளைஞனை பற்றியான கட்டுரை. அதை வாசித்தேன். அந்த இளைஞன் என்ன செய்கிறான் என்றால், 9 வயசு, முர்ஷிதாபாத் என்ற இடம், இங்க பூரா ஏழ்மையான ஆட்கள், ஒருத்தன் கூட ஸ்கூலுக்கு போல. இவங்க அப்பா மட்டும் கொண்டு போய் 10-15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துறாரு. இந்த 9 வயசு பையன் நடந்து போறான், நடந்து வர்றான். மனசாட்சி பாருங்க அந்த பையனுக்கு இருக்கு. அடடா, நாம மட்டும் படிக்கிறோம், எங்க அப்பாவும் ஏழ்மையான ஆள் தான், மற்ற யாருமே படிக்க வரல, இந்த ஊர்ல எல்லாரும் வேலைக்கு அனுப்புறாங்க சின்ன வயசுலயே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நாம வந்து படிக்க வைக்க முடியாது, ஆனா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி 4 மணிக்கு வந்த பிறகு வேலைக்கு போயிட்டு வர்றாங்கல்ல, இவங்களெல்லாம் உட்கார வச்சு படிக்க வைக்கிறேன்னு சொல்லி 8 பேரை உட்கார வச்சு படிக்க வச்சான். வேற ஒண்ணுமே இல்லை, அவனுக்கு ஒரு ஸ்பார்க் மைண்ட்ல தோணுச்சு, படிக்க வச்சான். இவனு ஏழை, இவன் குடிசைக்கு பின்னாடி ஒரு பாறை, அந்த பாறையில 8 பேரை கொஞ்சம் படிக்க வச்சான். கொஞ்ச நாள் ஆச்சு, கொஞ்ச நாள் ஆச்சு, 20 பேர் ஆனாங்க, 50 பேர் ஆனாங்க. அதுக்கு பிறகு நான் அந்த கட்டுரை படிச்ச போது நிறைய பேர் கேள்விப்பட்டு பக்கத்து ஊர்ல வந்துட்டாங்க. ஸ்கூல்ல படிக்கிறவங்க கூட சாயந்தரம் படிக்கிறதுக்கு வந்துட்டான். ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் உண்டு, சனிக்கிழமை ஸ்கூல் உண்டு. மழை வந்தா மட்டும் ஸ்கூல் கிடையாது, ஏன்னா மரத்தடி தான் அந்த ஸ்கூல் நடக்குது ஏழை மாணவர்களுக்கு. அப்படி பண்ணவன் கடைசியில் என்ன செஞ்சான்னா 1000 பேர் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துட்டான். இதை நான் படிச்சு அதிசயப்பட்டேன். ஒரு ஏழ்மையான பையன், 9ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு ஒத்த பைசா வசூல் பண்ணாம ஒரு 1000 பேர்த்த படிக்க வைக்கிறானே, அந்த பையன் பேரு பாபர் அலி. நான் ஆச்சரியப்பட்டு உடனே விமுர்த்தானந்த மகராஜ், அவர் தெரியும் எனக்கு, ராமகிருஷ்ண இது மிஷன்ல இருக்கிற முன்னணி சாமியார். அதை மட்டும் இல்ல, அவர் ராமகிருஷ்ண விஜயம் என்ற பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தாரப்போ அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார், இந்த மாதிரி பாபர் அலின்னு ஒரு பையனை பத்தி நீங்க ஒரு கட்டுரை வந்திருக்கு, நான் படித்தேன், அந்த பையனுடைய ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், சார் ஃபோன் நம்பர்ல ஒன்றும் இல்லை சார், நான் நெட்டில் பார்த்து எழுதினேன் சார், நான் தான் அந்த கட்டுரையை எழுதுனேன். சரி சரி பரவாயில்லைங்க அப்படின்னு கல்கத்தாக்கு நான் ஃபோன் பண்ணி, தமிழ் சங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, இந்த பையன் முர்ஷிதாபாத்தில் இருக்கான், அவன் பேர் பாபர் அலி, இந்த மாதிரி ஒரு சேவை செய்கிறான், அவனை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தமிழ் சங்கத்தில் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. நான் அந்த பையன்கிட்ட பேசினேன், தம்பி நீ ஈரோடு வாப்பா, புத்தகத்தில் நடக்க போகுது, உன்னை பாராட்டணும்ப்பா, ஒண்ணுமில்லாத சாதாரண வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு பையன் நீ 1000 பேர்த்து படிக்க வைக்கிறியாப்பா, ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஈரோடு புத்தகத்தில் 10,000 பேர் சாயந்தரம் கூடுவாங்க, அந்த நிலையில உனக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி இறையன்பு சார் வர்ற அன்னைக்கு நீ வா. இந்த வருஷம் நடக்கிற 12 நாள் நிகழ்ச்சியில இறையன்பு சார் வரதா டாப், அது 10,000 பேர் வருவாங்க, அன்னைக்கு உனக்கு பாராட்டு நிகழ்ச்சி நடத்துறேன் பாருன்னா அவன் சிரிச்சான். சார் எனக்கு பாராட்டு நிகழ்ச்சி, அது சவுத் இந்தியாலையா, அது தமிழ்நாட்டிலையா, நான் கல்கட்டா சார். எல்லாம் தெரியும்பா, எல்லாத்தையும் மீறி நீ வரணும். சார் எனக்கு பேச தெரியாது சார். தம்பி உன்னை சிறப்பு சொற்பொழிவாளராக கூப்பிடல, உன்னை மேடையில் கோர வச்சுட்டு 10,000 பேர் வர்றாங்கல்ல, ஒண்ணுமில்லாத இந்த பையன் 1000 பேர்த்து படிக்க வைக்கிறான்னா நீங்களாம் எத்தனை பேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் உன்னை கூப்பிடுறேன். உன்னைய கோர வச்சுட்டு உன்னை பத்தி பேசுறதுக்கு தான் கூப்பிடுறோம். இதெல்லாம் முடிச்சிட்டு நான் ஒரு கேள்வி கடைசியாக கேட்டேங்க, அதுதான் முக்கியம், கிளைமேக்ஸ் காட்சி. தம்பி உனக்கு இன்ஸ்பிரேஷன் யாரு? உனக்கு இன்ஸ்பிரேஷன் யாரு? Who is your inspiration? எதுக்கு சார்னு கேட்டான். இதான் அந்த கல்வி சேவை செஞ்சிய Swami Vivekananda is my inspiration சொன்னான். நாம விவேகானந்தன் சொல்ல முடியல, வி அவன் அவங்க பெங்கால்ல பி விவேகானந்தா, Is my inspiration சொன்னாங்க. எனக்கு எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாரு. நான் கல்விக்காக அவனை கூப்பிடுறேன். ஆனா இப்ப அவன் என்ன சொல்றான்? ஒரு பாபர் அலினா இஸ்லாமிய அறிஞன் யாருக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. 18 வயசு பையன் என்ன சொல்றான்? விவேகானந்தா இஸ். என்னப்பா சொல்ற? ஆமாங்க, இந்த கல்வி சேவை செய்யணுங்கிற சிந்தனை. அவனு கல்கத்தாக்காரனாச்சா, பெங்கால்காரர் விவேகானந்தர். அதை பத்தி ஏதோ படிக்கிற வாய்ப்பு கேட்டு யாரோ சொல்றதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு, என்னப்பா இப்படி சொல்ற, உண்மையாவா? உண்மைதான் சார். இந்த வருஷம் எங்க ஸ்கூலுக்கு ஆண்டு விழாவுக்கு ஒரு மலர் போட்டிருக்கோம். அந்த மலருடைய ஆண்டு விழா அட்டப்படம் உங்களுக்கு அனுப்புறேன். விவேகானந்தர் அட்டப்படம் தான் போட்டிருக்கோம். சொன்னாங்க. கூப்பிட்டோம், கோயம்புத்தூருக்கு வந்தான். ஏர்போர்ட்ல போய் இறங்கினா 3 பசங்களை விட்டு வரவேற்றோம். அங்கே வந்து வீட்டில் ரூம்ல வர்றப்ப நான் வரவேற்று உட்காந்து, இந்த பையன் கொஞ்சம் வெக்க சுபாவம் உள்ளவன், கூச்ச சுபாவம் உள்ளவன். தம்பி முதல்ல ரொம்ப சந்தோஷம் நீ வந்தது, கல்கத்தாவிலிருந்து வந்தது. சார் எதுக்கு சார் ஃப்ளைட் டிக்கெட் அனுப்பிச்சிங்க? நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் அனுப்பிச்சா வந்திருப்பேன்ல. ஏப்பா உனக்குன்னா ட்ரெயின் டிக்கெட் அனுப்பலாம், ஒரு 1000 பேர்த்து படிக்க வைக்கிற, ஒரு வாரம் நீ லீவ் எடுக்கக்கூடாது, வந்துட்டு அக்கான்னு வேலையை முடிச்சுட்டு அந்த 1000 பேர்த்து கல்வி கிடக்கூடாதுங்கிறது தான் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்தோமே தவிர உன்னைய சொகுசா கொண்டு வந்து இறக்கலாங்கிறதுக்காக அல்ல. சொல்லி முடிச்சோன்னே, தண்ணி குடிப்பா. சார் வேண்டாம் சார். ஏய் என்ன சின்ன பையன் தானே, 18-19 வயசு. டீ கொடுப்பா, டீ கொடுங்கப்பா முதல்ல. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நம்ம பசங்களுக்கெல்லாம் நம்ம மக்கள் சிந்தனை பேருடைய மஞ்சள் சட்டை போட்ட பசங்க இருப்பானுங்களே, அந்த வாலண்டியர்ஸ்க்கெல்லாம் ஒரே குஷி. எல்லாம் அவங்க வயசாச்சா, உடனே ஒரே சந்தோஷப்பட்டு இல்லை டீ சாப்பிடுங்க, உடனே வாங்கிட்டு வந்துட்டானுங்க, இல்லை காஃபி. அப்போ நான் ஒரு தமாஷா போன்விட்டா ஹார்லிக்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். அவன் கடைசியில் சிரிச்சிட்டு சொன்னான், சார் இன்னைக்கு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் என்னுடைய எச்சில் கூட நான் முழுங்க மாட்டேன் சார், நான் ரம்ஜான் நோன்பு இருக்கிறேன் என்றான். அப்படியே ஷாக் ஆயிட்டேன் நான். விவேகானந்தர் சொல்றாங்கிறக்காக அவன் மதத்திலிருந்து அவன் நம்பிக்கை குறையில, அவன் ஸ்ட்ராங்காக அந்த மதத்தை நம்புறான், மதத்தை கடைபிடிக்கிறான். மதத்தை கடைபிடிக்கிறனாலேயே பிற மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நல்ல எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் சொன்ன என்ன என்ன சொன்னான் பாரு என்று சிந்திச்சான்ல அந்த சின்ன பையன். அவன் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சு இப்ப 13 வருஷம் ஆச்சு அது நடந்து. முந்தானத்து போன்ல பேசின அவன்கிட்ட. அந்த மாதிரி எதுக்காக சொல்றேன்னா, அவன் மாதிரி நம்ம எல்லாருமே எல்லாம் மகிழ்ச்சியோட, அவன் 1000 பேர் படிக்கிறான், அவன் இஸ்லாமியனா படிக்கிறான், எல்லாரும் படிக்கிறான், ஏழைகள் படிக்கிறார்கள். ஏழைகள் கிறிஸ்தவனும் இருப்பான், இஸ்லாமியன் இருப்பான், எல்லா மத சார்ந்தவன் இருப்பான், நாத்திகன் கூட இருப்பான். நாத்திகனை நம்ம ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் என்ற முறையில நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். சத்தியமங்கலத்தில் நடந்த கூட்டம், சத்தியமா சொல்றேன், இந்த கூட்டம் ஒரு மாற்று மிகப்பெரிய சிந்தனையை உருவாக்குகிற கூட்டம். எந்த இடத்திலையும் விமர்சிக்க கூடாது, மறைமுகமாக கூட லேசா நீ உங்க ஆராய்ச்சி கூட்டம் தனியா நடத்திக்கோ, அந்த ஆராய்ச்சியில விமர்சனம் பண்ணிக்க. இது அப்படி சொன்னாங்கப்பா, அது நம்மளது கிடையாதப்பா.
ஆனா பொதுமக்கள் முன்னால எல்லா மதத்தினர் இருக்கிற இடத்துல ஒரு மதத்தை தூக்கியும் ஒரு மதத்தை தாக்கியும் இல்லை. அதே மாதிரி நம்ம அனைவரும் சமம். நாம் எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், நாம் எல்லாரும் ஒன்றாக இருப்போம். ஏன்னா இருக்கிற வாழ்க்கை, எஞ்சி இருக்கிற வாழ்க்கை மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இருக்கட்டும் என்று சொல்லி சத்தியமங்கலம் பகுதியிலே நீங்கள் தொடங்கி இருக்கிற 2-3 வருஷமே என்னை அழைத்தார்கள். என்னால் அந்த தேதியில வர இயலாமல் இருந்த சூழ்நிலையிலே நான் அவரிடத்தில் கேட்டேன், 2 ஆண்டுகளாக நீங்கள் நடத்துவது மட்டுமல்ல, இதே நிகழ்ச்சியை மாற்று மதத்தை சார்ந்தவர்களும் நடத்த வேண்டும், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் நடத்த வேண்டும். மதங்கள் கடந்த மனித நேயம் அதுவே நம் லட்சியம் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.